என் பெயர் லாவண்யா. என் கணவர் அர்ஜுனுக்கு பால் சூடாக்கி எடுத்துக்கொண்டு எங்கள் அறைக்கு வரும் பொழுது அருகில் இருந்த மாமனார் மாமியார் அறையின் கதவு அருகே, ஐயோ, இனிமேல் என்னால் தாங்க முடியாதுங்க, எனக்கு வயதாகிவிட்டது என்று என் மாமியார் வலி நிறைந்த குரலில் கூறினார். அடுத்த கணமே என் மாமனார், வாயை மூடு, சத்தம் போடாமல் இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கொள் என்று கோபமாக கூறினார். இதைக் கேட்ட எனக்கு உடம்பெல்லாம் ஒரு கணம் ஆடி என் கால்கள் அப்படியே நின்றன. அதிர்ச்சியில் உறைந்து போய் என் அறைக்கு ஓடினேன். என் கணவர் 10 நிமிடத்தில் உறங்கி விடுவார். ஆனால் என் மாமனாருக்கு இந்த வயதில் எங்கிருந்து இவ்வளவு சக்தி வருகிறது என்று என் மனம் குழம்பியது. நிறைய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டே இருக்கீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு தொடருங்கள். எனக்கும் அர்ஜுனுக்கும் திருமணமாகி 2 வாரங்கள்தான் ஆகியிருந்தது. என் பெற்றோர் என் மாமனாரின் பெரிய பங்களாவையும் செல்வத்தையும் பார்த்து அவசர அவசரமாக இந்த திருமணத்தை முடித்து வைத்தனர். அர்ஜுனுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. தினமும் இரவில் மஞ்சள் பால் குடிப்பது. இந்த பால் எனக்கு அபாரமான சக்தியை கொடுக்கிறது என்று அடிக்கடி சொல்வான். ஆனால் நானோ ஒரு மறதி குடும்பத்தைச் சேர்ந்தவள். அவசியமில்லாத விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தும் நான் இந்த பால் விஷயத்தை அடிக்கடி மறந்துவிடுவேன். கடந்த சில நாட்களாக அர்ஜுன் தான் எனக்கு நினைவூட்டிக் கொண்டிருந்தான். அன்றும் அப்படித்தான். நான் பால் கொண்டு வர மறந்துவிட்டேன். அர்ஜுன் கோபத்தில் கத்தினான். அவன் கோபத்தை பார்த்து பயந்து போய் சமையலறைக்கு ஓடி பாலை சூடாக்கினேன். மீண்டும் எங்கள் அறைக்கு திரும்பும்போது மாமனார் மாமியார் அறையிலிருந்து சத்தங்கள் கேட்டன. இந்த முறை இன்னும் தெளிவாக. நிறுத்துங்கள், என்னால் முடியாது. நீங்கள் ஒரு மல்யுத்த வீரர் போல இருக்கிறீர்கள் என்று மாமியார் சொல்ல, சும்மா அமைதியாக இரு, இன்னும் கொஞ்சம்தான் என்று மாமனார் கூறினார். இந்த முறை நான் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவர்களின் அறைக்கதவின் அருகே சென்று காதை வைத்து கேட்டேன். உள்ளே சத்தங்கள் இன்னும் அதிகமாயின. என் பயத்தில் கைகள் நடுங்க, கையில் இருந்த பால் கிளாஸ் தள்ளாடியது. நான் சத்தம் கேட்டுவிடுமோ என்று அஞ்சி வேகமாக என் அறைக்கு ஓடினேன். படுக்கையில் படுத்தும் என் சிந்தனை ஓடிக்கொண்டிருந்தது. மாமனார் எப்படி இவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் என்று அர்ஜுனை ஒப்பிட்டு பார்த்தேன். அவன் 10 நிமிடத்தில் உறங்கி விடுவான். ஒருவேளை இது என் பிரமையாக இருக்குமோ என்று சமாதானம் செய்து கொண்டு உறங்கிப் போனேன்.
அடுத்த நாள் காலை நான் எழுந்தபோது, என் மாமியார் சமையலறையில் எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக காபி போட்டுக் கொண்டிருந்தார். அவர் முகத்தை பார்த்தால், இரவில் அப்படி எதுவும் நடந்ததற்கான அறிகுறியே இல்லை. அவரிடம் கேட்க எனக்கு தைரியம் வரவில்லை. அந்த நாள் கடந்துவிட்டது. ஆனால் என் மனம் மட்டும் கலங்கியே இருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு, என் மாமனார் அலுவலகத்திலிருந்து சீக்கிரமாகவே திரும்பிவிட்டார். வந்த வேகத்தில் மாமியாரை அறைக்கு அழைத்துச் சென்று கதவை மூடிக்கொண்டார். நான் சமைத்துக் கொண்டிருந்தாலும் என் முழு கவனமும் அவர்களின் அறையை நோக்கியே இருந்தது. சமையல் முடிந்ததும் அவர்களை சாப்பிட அழைக்கச் சென்றேன். கதவருகே சென்றதும் மீண்டும் அதே சத்தங்கள். ஐயோ போதும், எனக்கு மூச்சு முட்டுகிறது. நான் மிகவும் களைத்துவிட்டேன் என்று மாமியார் கூறினார். இதை கேட்டு பயந்து போன நான் மீண்டும் சமையலறைக்கே திரும்பி விட்டேன். மாமனாரின் இந்த அபார சக்திக்கு காரணம் ஏதேனும் ரகசிய மூலிகைகளாக இருக்குமோ என்று யோசிக்கத் தொடங்கினேன். மீண்டும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவர்களின் அறைக்குச் சென்றேன். சத்தங்கள் தொடர்ந்து வந்தன. இன்னும் கொஞ்சம் என்று மாமனார் உற்சாகமாக கூறினார். நான் கதவைத் தட்ட தயங்கினேன். அப்போது என் மாமியார் வியர்வையுடன் வெளியே வந்தார். இடுப்பை பிடித்துக்கொண்டு, அப்பாடா, இந்த முதுகு வலி எப்போது போகுமோ என்று முனகினார். இதை பார்த்த எனக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. என் ஆர்வம் இன்னும் பன்மடங்கு அதிகமானது. ஒரு இரவு மீண்டும் அதேபோல சத்தங்கள் கேட்டன. நிறுத்துங்கள், என்னை விட்டு விடுங்கள் என்று மாமியார் கூறினார். நான் சத்தமில்லாமல் அவர்களின் அறைக்குச் சென்று ஜன்னல் வழியாக பார்க்க முயற்சித்தேன். ஆனால் இருட்டாலும் திரைச்சீலைகளாலும் எதுவும் தெரியவில்லை. ஏமாற்றத்துடன் என் அறைக்கு திரும்பினேன். அங்கே அர்ஜுன் விழித்திருந்தான். இவ்வளவு நேரம் எங்கே போயிருந்தாய் என்று கடுமையாக கேட்டான். கேலரியில் நடந்து கொண்டிருந்தேன் என்று பொய் சொன்னேன். அவன் என்னை சந்தேகத்துடன் பார்த்து, அடுத்த முறை என்னையும் எழுப்பு என்றான். அர்ஜுன் 2 நாட்கள் அலுவலக வேலையாக வெளியூர் சென்றான். இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க இதுதான் சரியான வாய்ப்பு என்று நினைத்தேன். மாமியார் தோட்டத்திற்கு சென்றபோது நான் அவர்களின் அறைக்குள் நுழைந்து ஒரு அலமாரிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டேன். பார்க்கக்கூடாத எதையாவது பார்க்கப் போகிறோமா என்று என் இதயம் வேகமாக துடித்தது. மாமனார் அறைக்கு வந்தார். நான் உற்று பார்த்துக் கொண்டிருந்தேன். அங்கே நடந்ததைக் கண்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அப்போது என் மாமியாரின் பார்வை என் மீது பட்டது.
லாவண்யா என்று அவர் அதிர்ச்சியில் கத்தினார். மாமனாரும் ஆச்சரியப்பட்டு, நீ இங்கே என்ன செய்கிறாய் என்றார். பதட்டத்தில் எனக்கு எதுவும் புரியவில்லை என்று உளறினேன்.
மாமியார்
மாமியார் கோபமாக, நாளை முதல் எங்கள் அறைக்கு வராதே, இல்லையெனில் நல்லதில்லை என்றார். மாமியாரின் கோபம் தணியவில்லை. ஆனால் மாமனார், லாவண்யாவை ஏன் தடுக்கிறாய்? அவளுக்கும் உரிமை இருக்கிறது என்று அவளை சமாதானப்படுத்தினார். அந்த உரிமை என்ற வார்த்தை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். மாமியார் என்னை விரட்டி, மீண்டும் இப்படி செய்தால் அர்ஜுனிடம் சொல்லிவிடுவேன் என்று மிரட்டினார். அர்ஜுன் சந்தேகப்படுபவன் என்பதால் நான் பயந்து அமைதியானேன். அன்றிரவு நான் சீக்கிரம் தூங்கிவிட்டேன். நள்ளிரவில் மாமனார் என் அறை கதவைத் தட்டி, நீ ஏன் வரவில்லை? பிரியாவின் பயத்தை விட்டுவிடு என்று அழைத்தார். நான் ஆச்சரியத்துடன் அவர்களின் அறைக்குச் சென்றேன். அங்கே அதேதான் நடந்து கொண்டிருந்தது. மாமியார், நான் களைத்து விட்டேன், உடல்நிலை சரியில்லை என்றார். நீ ஒவ்வொரு முறையும் இதைத்தான் சொல்கிறாய் என்றார் மாமனார். பிறகு நாங்கள் மூவரும் நீண்ட நேரம் அதை செய்தோம். நான் களைத்துப் போனதும் நாளை ஓய்வெடுக்கலாம் என்றார் மாமனார். அடுத்த நாள் அர்ஜுன் திரும்பினான். நீ இல்லாமல் மிகவும் கலங்கிப் போனேன் என்று அன்பாக பேசினான். நான் அவன் கைகளில் நிம்மதியாக உறங்கினேன். ஆனால் என் மனம் மாமனாரின் ரகசியத்திலேயே சிக்கியிருந்தது. இப்போது நான் ஒவ்வொரு இரவும் அர்ஜுன் தூங்கிய பிறகு அவர்களின் அறைக்குச் செல்ல ஆரம்பித்தேன். ஒரு இரவு நான் திரும்பி வந்தபோது அர்ஜுன் விழித்திருந்தான். எங்கே போயிருந்தாய் என்று கோபமாக கேட்டான். அம்மாவின் அறையில் சில வேலைகள் இருந்தன என்றேன். அவன் முகத்தில் சந்தேகம் இன்னும் ஆழமானது. சில நாட்களுக்குப் பிறகு ஓரிரவு நான் மாமனார் மாமியார் அறையில் இருந்தபோது அர்ஜுன் திடீரென்று உள்ளே வந்தான். எங்களைப் பார்த்த அவன் திகைத்துப் போனான். நாங்கள் அனைவரும் ஒற்றைக் காலில் நின்று மந்திரம் ஜெபித்துக் கொண்டிருந்தோம். மாமியார் விளக்கினார், ஒற்றைக் காலில் நின்று ஜெபித்தால் கடவுள் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுவார் என்று ஒரு நம்பிக்கை. நான் சீக்கிரம் களைத்து விடுகிறேன். ஆனால் லாவண்யாவும் உன் அப்பாவும் பல மணி நேரம் இப்படிச் செய்கிறார்கள். ஷூட். அர்ஜுன் சிரித்தபடி, என் லாவண்யா ஒருபோதும் சோர்வடைய மாட்டாள் என்று புகழ்ந்தான். பின்னர், அப்பா, இந்த மூடநம்பிக்கை சரியில்லை. உண்மையான மனதுடன் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அறிவுரை கூறினான். மாமனாரும் ஒப்புக்கொண்டார். இப்போது அவர்கள் ஒவ்வொரு காலையும் கோயிலுக்குச் சென்று பூஜை செய்கிறார்கள். எங்கள் வீடு சிரிப்பாலும் நிம்மதியாலும் நிறைந்திருக்கிறது.
நான் ரகசியம் என்று நினைத்தது ஒரு விசித்திரமான பூஜைதான் என்பதை உணர்ந்தேன். சில சமயங்களில் நாம் கேட்பது அதுபோல இருப்பதில்லை என்று ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டேன். ஆம், இப்போது நான் ஒவ்வொரு இரவும் என் கணவர் அர்ஜுனுக்கு தவறாமல் சுக்கு பால் தயாரிக்கிறேன். மாமனாரும் எப்பொழுதாவது பூஜை செய்ய என்னை அழைத்துச் செல்வதுண்டு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறொரு சுவாரஸ்யமான கதையில் உங்களைச் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனிமொழி.